27/3/1964 கருப்பணனுக்கும் மலையூர் மம்பட்டியானுக்கும் மோதல் முற்றுகிறது. கருப்பணன் கொடுத்த அணுகுமுறையால் மலையூர் மம்பட்டியான் சுட்டு கொல்லப்படுகிற செய்தி. அதேபோல்தான் veerappanaar. எந்த கருப்பணன் பாலிய நண்பராக veerappanarஐ ஏற்றுக்கொண்டானோ அதே கருப்பணன் தான் மலையூர் மம்பட்டியானை வீழ்த்தினான் என்பது ஒரு வரலாறு. மலையூர் மம்பட்டியானை பிடிப்பதற்கு காவல்படை அமைத்தது. ஆனால் எந்த இடத்திலும் அத்துமீறி நடந்ததில்லை. veerappanarஐ பிடிப்பதற்கு ஆயிரம் ஆயிரம் அதிரடிப்படையை போட்டார்கள். சொல்ல முடியாத அத்துமீறல்களும் வேதனைகளும் இழப்புகளும் அவலக்குரல்களும் அழுகுரலும் இன்றும் ஓயாமல் ஒலித்து கொண்டிருக்கிறது மாதேஸ்வரமலை சித்திரவதை கூடத்தில். இவர் வாழ்ந்தது காடுகளில் வெறும் 7 ஆண்டுகள். ஆனால் veerappanaar 36 ஆண்டுகள். ஐயந்துரை என்கிற மலையூர் மம்பட்டியானும் சந்தன காட்டின் சரித்திர புகழ் வீரப்பனாரும் எப்படி ஒரே காட்டிற்குள் வெவ்வேறு காலகட்டங்களில் பயணித்தார்கள் என்பதைத்தான் பார்க்கிறோம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மேற்கு தொடர்ச்சி மலைக்காடுகள், அதற்குள் அடங்கியிருக்கிற கிராமம் மேச்சேரி. 27 கொள்ளைகள், ஒரு மணி நேரத்திற்குள் 9 கொலைகள். சாலையோரத்தில் ஏற்படுகிற பள்ளங்களுக்கு மண்வெட்டியால் மண்வெட்டி சாலை பழுதை சரியாக்குகிற வேலையை செய்தவர் ஐயந்துரை. புல்காரனூர் என்கிற கிராமம் மேச்சேரியிலிருந்து 1.5 கல் தொலைவில் அற்புதமான கிராமம். மொட்டையனுக்கு பிறந்தவன் 2 மனைவிகள், சின்ன பிள்ளை என்கிற நல்லம்மாள், நல்லப்பன் மகள் பாப்பா. இப்படித்தான் அந்த குடும்பம் அன்றாடங்காய்ச்சி குடும்பமாக வளர்ந்திருந்தது. புரிகிறதா? ஐயந்துரை என்கிற மலையூர் மம்பட்டியானும் சந்தன காட்டின் சரித்திர புகழ் வீரப்பனாரும் எப்படி ஒரே காட்டிற்குள் வெவ்வேறு காலகட்டங்களில் பயணித்தார்கள் என்பதைத்தான் பார்க்கிறோம். veerappanaar அவர்களுக்கு 8 வயது இருக்கிற போது 1959ஆம் ஆண்டு தங்கை மாரியம்மாளுடன் தாசரி செட்டியாருடைய நிலங்களை கையகப்படுத்தி விவசாயம் செய்து கொண்டிருந்த காலகட்டம் கோபிநத்தம் செங்கப்பாடி. தகப்பன் கூசே முனுசாமி அவர்கள் விளைந்திருக்கிற சோளத்தை பாதுகாப்பதற்காக வெல்வார்களை கொண்டு கிளிகளை விரட்டுவதும், ஈயத்தட்டை எடுத்து குச்சி ஒடித்து தாளம் அடித்து கிளியை விரட்டுவதும் என இருவரும் தன்னுடைய விவசாய பொருட்களை பாதுகாத்தார்கள். அப்படித்தான் 1959ஆம் ஆண்டு அக்டோபர் மாதங்களில் லேசான தூறல்கள், மிதமான மழை அவ்வப்போது வருகிற சூழல், பச்சை கிளிகள் சோளக்காட்டில் சுவையறிந்து கூட்டம் கூட்டமாய் வந்து அமர்ந்து அந்த சோளத்தை பாழாக்குவது என்கிற நிலையில் இருந்தபோதுதான் வீரப்பனாரும் மாரியம்மாளும் கிளி விரட்டுவதற்காக வயல்களிலும் வரப்புக்காடுகளிலும் பறையடித்து கிளியை விரட்டினார்கள். அந்த அக்டோபர் மாதத்தின் காலை பொழுதுகளில் சுமார் 9 மணி அளவில் அடர்ந்த சுருட்ட முடி, தாடி உருவம், காக்கி சட்டையும் காக்கி பேண்டும் போட்ட சூழல், கையிலே நாட்டு துப்பாக்கி, வலது பக்க தோளிலே ஒரு பை, அந்த பை முழுக்க ஏதோ பொருட்கள் நிரப்பி இருந்த அந்த சூழல். சூரியன் எழுந்து வெகு நேரமாகி ஆனாலும் பச்சை கிளிகளை விரட்டுவதில் சிரமம் இருந்தது. 12 ஏக்கர் பூமி, சுமார் 7 ஏக்கரில் சோளம். மாரியம்மாளும் வீரப்பனாரும் ஓடி ஒளிந்து விளையாடுகிற அற்புத காட்சிகள். மாதேஸ்வரன் மலையில் இருக்கிற மாதேஸ்வரர் சுவாமிகள் கூட மனமகிழ்ந்து வாழ்த்தியிருப்பார்கள். 1979 தன் நிலத்தில் கட்டப்பட்ட பெருமாள் கோவில் இருக்கிற அந்த வயற்காடுகள் அவருக்கு சொர்க்க பூமியாக இருந்தது. அப்பொழுதெல்லாம் கிணறு கூட வெட்டவில்லை. லாந்தர் விளக்கில் தன் வாழ்வியல் பயணம். சோளம் விரட்டுகிற போது அந்த உருவம் காக்கி சட்டையுடன் கால்நடையாய் நடந்து வருவதை பார்த்த வீரப்பனாரும் மாரியம்மாளும் யாரோ தேடி வருகிறார்கள், போலீஸாக இருக்குமோ என்று நினைத்து கொண்டு இருவரும் வரப்புகளில் நின்று கிழக்கு நோக்கி பார்த்தவாறு வெறித்த பார்வையில் இருவரும் நிற்க, காக்கி பேண்ட் சட்டையுடன் வந்த மலையூர் மம்பட்டியானவர்கள், என்ன மாப்பிளா என்ன நினைக்கிறியா, சோளம் கிளி விரட்டுறங்க என்று பயந்த தோணியில் veerappanaar பேசுகிறார். தன்னுடைய கையை இறுக பற்றி கொண்ட தங்கை மாரியம்மாள் அண்ணனோடு ஒட்டி கொண்டாள். யார் நீயா என்று veerappanaar அதட்டி கேட்க மெல்லியதாய் ஒரு சிரிப்பு சிரித்து விட்டு ஐயந்துரை என்று சொல்லி கடந்து போகிறது அந்த உருவம். அதுதான் முதல் சந்திப்பு என்று என்னிடத்திலும் சரி, அவருடன் பழகியவர்களும் சரி, தொலைக்காட்சிக்கு பேட்டியளிக்கிற போதும் அதை தெள்ளத் தெளிவாக சொல்லியிருப்பார். அதுதான் முதல் சந்திப்பு. அதற்கு பிறகு ஓராண்டுகள் கழித்து 1960களில் மலையூர் மம்பட்டியான் அந்த திசை நோக்கி வந்ததாகவும் சில பேர் அவருக்கு ஆதரவு கரம் நீட்டி காசு கொடுத்ததாகவும் veerappanaar பதிவு செய்திருக்கிறார். வீரப்பனாருக்கும் மம்பட்டியானுக்கும் என்ன உறவு? இருவரும் ஒரே சமூகத்தைச் சார்ந்தவர்கள். இருவரும் மானாந்திர காடுகளுக்கு பக்கத்தில் இருக்கிற கிராமங்களில் பிறந்தவர்கள். இவர் செங்கப்பாடி கோபிநத்தத்தில் பிறந்தவர். அவர் மேச்சேரிக்கு பக்கத்திலே மெய்க்காரனூரில் பிறந்தவர். மேச்சேரியிலிருந்து மேற்கு நோக்கி இருக்கிற கிராம காடுகளில் பதுங்கி வாழ்ந்தவர் மலையூர் மம்பட்டியான். veerappanaar ஒகேனக்கலில் தொடங்கி கேரளா வரை படர்ந்து கிடக்கிற அனைத்து காடுகளிலும் காலடித்தடங்கள் படாத மலைத்தொடர்களே இல்லாத அளவிற்கு தன் வாழ்வியலை அமைத்து கொண்டவர். நாம் ஏற்கனவே சொன்னதைப் போல பரமசிவம் கொலை முக்கியமானது. முதல் கொலை. தன்னுடைய சக நண்பனான கருப்பணனுக்காக கருப்பணனின் தம்பியை பழிதீர்க்க வேண்டிய சந்தர்ப்பச் சூழல் உருவானது. முதல் கொலை வேறு மாதிரியாக அமைந்தது. அந்த பரமசிவத்திற்கும் கருப்பணனும் அண்ணன் தம்பிகளாக இருந்தாலும் அவர்களுக்கு 2 பெண் சகோதரிகள்.
இளைய சகோதரி பார்ப்பதற்கு அழகாக இருக்கக்கூடியவர். மூத்த சகோதரி திருமணமாகி விதவையாக இருந்தவர். தன்னுடைய தம்பி மொட்டையன் அண்ணன் செய்த செயல்களுக்கெல்லாம் துணை நிற்பவன். 30/5/1957களில் பொன்னு கவுண்டரின் உதவியோடு சுட்டுக் கொல்லப்பட்டார். முத்துசாமி வகைராக்கள் 9 பேர் படுகொலை செய்யப்பட்ட நிகழ்வுக்கு பல்வேறு தாக்குதல்களுக்கிடையில் அந்த மரணங்கள் நிகழ்ந்தது. வீரப்பனாரும் இவரை பின்பற்றினார். மேச்சேரி மலைத்தொடர்களில் மறைந்திருந்து வாழ்ந்த மலையூர் மம்பட்டியானுக்கு கருப்பணனின் அறிமுகம் கிடைத்தது. அவர்கள் காடு ஓரங்களில் தோட்டத் துறவுகளை வைத்து விவசாயம் செய்து வந்தார்கள். எந்த பொருள் வாங்க வேண்டுமானாலும் பெண்ணாகரம் போய் வந்துதான் ஆக வேண்டும். சுமூகமான வாழ்க்கை போய்கொண்டிருக்கிற போது மலையூர் மம்பட்டியானுக்கும் பரமசிவம் மற்றும் கருப்பணனுடைய சகோதரிக்கும் விதவை சகோதரிக்கும் காதல் மலர்கிறது. ஏற்கனவே மலையூர் மம்பட்டியானுக்கு 2 மனைவிகள். இந்த காலகட்டத்தில் தான் Veerappan உருவெடுக்க தொடங்குகிறார். காடுகளில் திரிந்த தன் தம்பி ஊமையனும் மம்பட்டியானும் எதிரும் புதிருமாக வாழ்ந்த சூழல், அது போலீசு செய்த சூழ்ச்சி. வேட்டைக்கு சென்ற veerappanaar தந்தையுடன் பயணித்த காலங்களில் தன் குடும்பத்தை பாதுகாப்பதற்கு அல்லது தன் குடும்பத்தை அடுத்த கட்டத்திற்கு அழைத்துச் செல்வதற்கு வேட்டையாடத் தொடங்கினார். ஆனால் மலையூர் மம்பட்டியான் அப்படி அல்ல. அவருக்கு ஒரு கர்வம் இருந்தது, கௌரவம் தேவைப்பட்டது. மேச்சேரி வனச்சரகத்தில் அவருடைய தம்பி ஊமையன் சுட்டுக் கொல்லப்படுகிறார். மேட்டூர் தண்டக்காரமலையில் துப்பாக்கிச் சண்டையில் அவர் வீழ்த்தப்பட்டதற்கு பிறகு கண்ணுப்போயன், கோவிந்தன் என்கிற இரு கூட்டாளிகளும் சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள். அங்கிருந்து மலையூர் மம்பட்டியான் தப்பித்து மலபார் போலீஸ் படை வருகிறது என்று அணிந்து கோவையிலும் சேலத்திலும் அந்த படை மலையூர் மம்பட்டியானை பிடிப்பதற்காக காத்திருக்கிறது என்று கேள்விப்பட்டதும் 5000 ரூபாய் சிறப்பு பரிசு என்று அரசே அறிவித்ததும் பெண்ணாகரம் சிக்கல்ராயன்பட்டியைச் சேர்ந்த கருப்பணன் 2 தங்கைகளில் இரண்டாவது தங்கை நல்லம்மாளை காதலிக்க தொடங்குகிறார். மூத்த தங்கையை காதலித்து அனுபவித்து வந்து கொண்டிருக்கிறார். கடைசியாக பொன்னப்ப கவுண்டரிடம் போய் பொண்ணு கேட்கிறார் மலையூர் மம்பட்டியான். இதே போல்தான் veerappanaar. அடுத்தடுத்து பரமசிவத்திற்கு பிறகு தங்கவேலு மாதையன் படுகொலை, அதற்கு பிறகு கோட்டையூர் பங்காளிகளான ஐயனன், ஐயந்துரை, முத்துக்குமார் உள்ளிட்ட 5 பேர் படுகொலை. பட்டியல் நீள்கிறது. ஆனால் ஒரே நேரத்தில் 9 பேரை வீழ்த்திய மலையூர் மம்பட்டியான் அதற்கு பிறகு அவர் யாரையும் கொல்லவில்லை. ஆனால் கொள்ளைகள் நடந்தது. veerappanaar அப்படி அல்ல, கொலைகள் மட்டுமே நடந்து கொண்டிருக்கிறது. யானை தந்தங்கள் காடுகளிலிருந்து கடத்தப்படுகிறது சேவி கவுண்டரின் மூலமாக. ஆக 2 பேருக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கிறது. சமூகத்தால், மலை தொடர்களால், உறவுகளால், செய்த கொலைகளால் எப்படி இவர்கள் அந்த கட்டத்தை அடைந்தார்கள்? மேச்சேரிக்கும் கோபிநத்தத்திற்கும் ஒன்றும் நீண்ட தொலைவு அல்ல. 30 கல் தொலைவில் அமைந்திருக்கிற அழகிய கிராமம் கோபிநத்தம். 27/3/1964 கருப்பணனுக்கும் மலையூர் மம்பட்டியானுக்கும் மோதல் முற்றுகிறது. பெண்ணாகரம் காவல் நிலையத்தில் கருப்பணன் போய் சொல்லிவிடுகிறார்.
மலையூர் மம்பட்டியான் என்னுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறான் என்று சொன்னதற்கு பிறகு மாவட்ட போலீஸ் அதிகாரி கிருஷ்ணராஜ் தலைமையில் 2 போலீஸ் உள்ளிட்ட பொன்னையா என்கிற இன்ஸ்பெக்டரின் மூலமாக பெண்ணாகரம் சப் இன்ஸ்பெக்டர் ஆறுமுகத்தின் உதவியோடு கருப்பணன் கொடுத்த அணுகுமுறையால் மலையூர் மம்பட்டியான் சுட்டு கொல்லப்படுகிற செய்தி. அதேபோல் தான் veerappanaar. இவர் வாழ்ந்தது காடுகளில் வெறும் 7 ஆண்டுகள். ஆனால் veerappanaar 36 ஆண்டுகள். 36 ஆண்டுகளில் தந்தை இழப்பை பார்க்கவில்லை, புற்றுநோயால் இறந்து போன தாயை பார்க்கவில்லை. எத்தனையோ ஆண்டுகள் தனது கிராமத்தை பார்க்கிற சூழல். ஆக எந்த கருப்பணன் பாலிய நண்பராக veerappanaar ஏற்றுக்கொண்டானோ அதே கருப்பணன் தான் மலையூர் மம்பட்டியானை வீழ்த்தினான் என்பது ஒரு வரலாறு. நீண்ட நெடிய தாக்கத்தை கொண்ட ஒரு வாழ்வியல் முறை. மலையூர் மம்பட்டியானின் அணுகுமுறை எமோஷனல் வீரப்பனை பாதித்தது. மலையூர் மம்பட்டியானுடைய வாழ்வியல் முறை பெரியவர்களால் சொல்லப்பட்டு வீரப்பனாருக்கு ஒரு ஈர்ப்பு கிடைத்தது. மலையூர் மம்பட்டியானுடைய ரகசிய வாழ்க்கை, காட்டு வாழ்க்கை வீரப்பனாருக்கு ஒரு அனுபவத்தை கொடுத்தது. மலையூர் மம்பட்டியானுடைய காதல் வாழ்க்கை வீரப்பனாருக்கு ஒரு அழகோவியத்தை கொடுத்தது. இங்கே விதவையை காதலித்தார், பிறகு விதவையினுடைய தங்கையையும் காதலித்தார். ஏற்கனவே 2 மனைவிகள். ஆனால் veerappanaar அப்படி அல்ல. பாலிய வயதில் ஏற்படுகிற பக்குவ மாற்றத்திற்கு எங்காவது 1-2 பெண்களை பார்த்து அன்பொழுக பேசிய வரலாறுகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அவர் வாழ்க்கையில் ஆடு மேய்த்து கொண்டிருந்த நெருப்பூரில் இருந்து சிங்காபுரம் வனத்திற்குள் விவசாயம் செய்து கொண்டு பிழைப்பு நடத்தச் சென்ற பூசாரியின் மகள் முத்துலட்சுமியை காதலித்த தருணங்கள். தன் வாழ்நாளில் 3 ஆண்டுகள் முத்துலட்சுமியோடு வாழ்ந்தாலும் முத்தாய்ப்பாக வாழ்ந்ததை எண்ணி நினைத்து நினைத்து கண்கலங்குவார். ஆனால் மலையூர் மம்பட்டியானை கருப்பணன் கொன்றதைப் போல, உறவினர்களே கொன்றதைப் போல veerappanaar வாழ்வியலும் அப்படித்தான் நடந்தது. கோபிநத்தம் செங்கப்பாடி கிராம மக்கள் சில பேர், குறிப்பாக ஐயந்துரை சரஸ்வதி முருகன் போன்றவர்கள் காவல்துறையின் கையாளர்களாக மாறிப்போனதனுடைய விளைவு veerappanaar உள்ளிட்ட 4 பேர் படுகொலை செய்யப்பட்டதை நாடே அறியும். அவருக்கு பக்கபலமாக ஊமையன் இருந்தார். வீரப்பனாருக்கு பக்கபலமாக சேத்துக்குழி கோவிந்தனார் இருந்தார்கள். சேத்துக்குழி கோவிந்தன் என்பவர் சாதாரணமானவர் அல்ல. எப்படி ஊமையன் முக்கியத்துவமோ அதை போல வீரப்பனாருக்கு சேத்துக்குழி முக்கியத்துவம். வேலு நாச்சியாருக்கு எப்படி குயிலியோ அதை போல, மருது சகோதரர்களுக்கு எப்படி சின்ன மருதுவோ அதை போல, வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு ஊமைத்துரை எப்படியோ அப்படியே, தேசிய தலைவருக்கு பக்கபலமாக பொட்டு அப்படியே, கியூபா அரசியல் விடுதலை போராட்டத்திற்கு பிடல் காஸ்ட்ரோவுக்கு பக்கத்தில் சே எப்படியோ அப்படியே veerappanaar அவர்களுக்கு சேத்துக்குளியாரை பொருந்தும். ஆக ஒரு நீண்ட நெடிய 1950களில் இருந்து 2000 ஆண்டு வரை, குறிப்பாக 2010 வரை சந்தன காடுகள் சலசலப்பிற்கு மிச்சமில்லாத பகுதியாகவே இருந்தது. மலையூர் மம்பட்டியானை பிடிப்பதற்கு காவல்படை அமைத்தது. ஆனால் எந்த இடத்திலும் அத்துமீறி நடந்ததில்லை. வீரப்பனாரை பிடிப்பதற்கு ஆயிரம் ஆயிரம் அதிரடிப்படையை போட்டார்கள். சொல்ல முடியாத அத்துமீறல்களும் வேதனைகளும் இழப்புகளும் அவலக்குரல்களும் அழுகுரலும் இன்றும் ஓயாமல் ஒலித்து கொண்டிருக்கிறது மாதேஸ்வரமலை சித்திரவதை கூடத்தில். பிடிப்பவர்களை யாரை பிடிக்க வேண்டும் என்பதை தீர்மானித்து பிடிக்காமல், பிடித்தவர்களோடு பிடிப்பவர்கள் யாரோ அவர்களோடு தொடர்பு வைத்திருக்கிறவர்களை தேங்காய்க்கு வண்ணம் பூசி வெடிகுண்டு என்று காட்டிய பெருமை தமிழ்நாடு அதிரடிப்படைக்கு உண்டு. அப்படித்தான் வீரப்பனாரும் சேத்துக்குளியாரும் மலையூரும் மம்பட்டியானும் ஊமையனும் ஒரு வரலாற்று சரித்திரமாக சந்தன காடுகளில் அவர்கள் சங்கமித்ததை பார்த்தோமேயானால், ரெண்டு மாபெரும் ஆயுதம் தரித்த போர்க்களத்தில் தன்னை அர்ப்பணித்த பெருமக்கள் இன்றும் அவர்கள் நம்மோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மறைந்து பூமியில் புதைக்கப்பட்டிருக்கலாம், இல்லை விதைக்கப்பட்டிருக்கலாம். அவர்களின் கனவுகளை நினைவாக்குவதற்கு, குறிப்பாக வீரப்பனாருடைய எண்ணங்களை பிரதிபலிப்பதற்கு இந்த உலக பூமி பந்தில் ஒருவன் தோன்றுவான் என்பது நிதர்சனத்திலும் உண்மை என்பதை பறைசாற்ற கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக வீரப்பனாரும் மலையூர் மம்பட்டியானும் பின்னி பிணைந்த வாழ்வியல் முறையை தான் தன் வாழ்நாளில் பதிவு செய்து வைத்துவிட்டு போயிருக்கிறார்கள். மலையூர் மம்பட்டியானை எப்படி உறவினர்களால் கொல்லப்பட்டார்களோ அதே போல வீரப்பனாரை உறவினர்களால் கொல்லப்பட்டார் என்பதுதான் பொருத்தமாக இருக்கும். சேத்துக்குழி என்கிற மாபெரும் மகத்தான மாவீரன் ஒரு வரலாற்று வரலாறு, ஒரு வரலாற்றின் தேவை. அவன் எங்கே பிறந்தான், எப்படி வளர்ந்தான், என்ன ஆனான், எங்கே திருமணம் நடந்தது, அவனுடைய வேட்டைத்தன்மை என்ன, அவனுடைய பார்வை என்ன, அவனுடைய பக்குவம் என்ன, எல்லாம் அடுத்த பதிவில் பேச காத்திருக்கிறோம். நன்றி.